நலன் காக்கும் ஸ்டாலின். அவருக்கே நலன் காக்க முடியல, எங்க போய் மக்களை நலன் காக்க போறீங்க? அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போன பிறகுதான் இந்த திட்டத்தை அறிவிச்சார். திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இன்றைக்கு ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கிற பகுதியை தேர்ந்தெடுத்து அங்க ஒரு அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தோம். ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் கொண்டாந்து ஏழை மக்களுக்கு அந்த பகுதியிலேயே சிகிச்சை அளிக்கக்கூடிய அற்புதமான திட்டம். அந்த திட்டத்தை ரத்து பண்ணிட்டீங்க. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் தமிழகத்தில் திறக்கப்பட்டு ஏழைகளுக்கு அற்புதமான சிகிச்சை கொடுக்கப்படும். இது அண்ணா திமுக அரசுடைய சாதனை. அது பொறுக்க முடியல. இன்றைக்கு இந்த அம்மா மினி கிளினிக்ல மக்கள் அதிகமா வந்து சிகிச்சை பெறுகின்ற சூழ்நிலை தெரிந்தவுடன் இந்த திட்டம் அண்ணா தி இந்த திட்டம் தொடர்ந்தா அண்ணா திமுக கட்சிக்கு நல்ல பேர் வரும்னு திட்டத்தை ரத்து பண்ணியிருக்கிறாங்க. இது மக்களுக்காக கொண்டு வந்த திட்டம், ஏழை மக்களுக்காக கொண்டு வந்த திட்டம். இந்த திட்டம் அண்ணா திமுக ஆட்சி வந்தா தொடரும். அதோட திருமண உதவி திட்டம், அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது திருமண உதவி திட்டம் கொண்டு வந்து நிறைவேற்றணும். தாலிக்கு தங்கம் ஒரு பவன் இன்னைக்கு எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய் விற்குது. இருபத்தி ஐயாயிரம் ஐம்பதாயிரம் திருமண உதவி திட்டம் அதை நிறுத்திட்டாங்க. அந்த ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்கள், ஏன்னா இன்னைக்கு மாநகரத்தில் நிறைவு கூட்டம்ல, அதனால மலர் தூவி அண்ணன் வரவேற்றிருக்கார். ஆக ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண் பொருளாதார சூழ்நிலையின் காரணமா திருமணம் தடைபடுகிறது. அதை அம்மா உணர்ந்து அந்த ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்ணுக்கு உரிய நேரத்தில் திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்காக பொருளாதார நிதியா இருபத்தி ஐயாயிரம் ஐம்பதாயிரம் தாலிக்கு தங்கம் கொண்டு வந்தோம். அந்த திட்டம் கூட பொறுக்க முடியல. ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய திட்டத்தை கூட ரத்து செய்த ஒரே அரசாங்கம் ஸ்டாலின் அரசாங்கம். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த தங்கத்திற்கு தாலிக்கு தங்கம் திட்டம், திருமண உதவி திட்டம் தொடரும். இந்த திருமண உதவி திட்டத்தில் மணப்பெண்ணுக்கு பட்டு சேலை கொடுக்கப்படும், மணமகனுக்கு பட்டு வேஷ்டி கொடுக்கப்படும். அதோட ஒவ்வொரு தீபாவளி வருகின்ற பொழுது நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் அருமையான சேலைகள் வழங்கப்படும், சேலை கொடுக்கப்படும். தீபாவளி போது ஒவ்வொரு தீபாவளி போதும் கொடுப்போம். அதே போல அண்ணா திமுக ஆட்சி கின்ற பொழுது நானூத்தி அறுபது நடமாடும் மருத்துவமனை நான் கொண்டு வந்து நிறைவேற்றி எங்கெங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்பட்டாங்களோ உடனடியாக மருத்துவ குழு போய் சிகிச்சை அளித்து குணமடைய செஞ்சோம். பதினஞ்சு லட்சம் மருத்துவ முகாம் நடத்தணும். திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஏழை மக்களுக்கு மருத்துவ சிகிச்சையிலே நம்பர் ஒன்னா இருந்தது. பதினஞ்சு லட்சம் மருத்துவ முகாம் நடத்தி சாதனை படைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இருநூத்தி அறுபத்தி நாலு ஆரம்ப சுகாதாரத்தை கொண்டு வந்து மக்களுக்கு அந்த பகுதியிலேயே சிகிச்சை கொடுத்தோம். நூத்தி அறுபத்தி எட்டு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதாரம் தரம் உயர்த்தப்பட்டது. அம்மா ஊட்டச்சத்து பெட்டகம், அம்மா குழந்தை நல பரிசு பெட்டகம், இப்படி நிறைய திட்டங்களை கொண்டு வந்து மக்களை காத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதோட இன்றைக்கு டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டம் பன்னிரெண்டாயிரத்தி இருந்து பதினெட்டாயிரமா உயர்த்தியது அண்ணா திமுக அரசாங்கம். இப்படி ஏழை மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி அந்த ஏழை மக்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய செய்த அரசு அண்ணா திமுக அரசு என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, இன்று இதெல்லாம் விலைவாசி விண்ணை முட்டிக்கிட்ட அளவுக்கு உயர்ந்து போச்சு. இன்றைக்கு உணவுப் பொருள் வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா விலை வந்து கட்டுப்பாட்டுக்குள் இல்லை இந்த அரசாங்கத்தில். இன்றைக்கு அரிசி விலை ஒரு கிலோ இருபது ரூபாய் ஏறி போச்சு. பச்சரிசி அண்ணா திமுக ஆட்சியில் ஐம்பது ரூபாய்க்கு வித்தது ஒரு கிலோ. இப்ப திமுக ஆட்சியில் எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்கிது. இதெல்லாம் போய் நம்ம மளிகை கடையில் வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா இல்லைன்னா வேணும்னே திட்டமிட்டு அடுத்த நாளே திமுக காரர் பேசுவாங்க, EdappadiPalaniswami பஸ்ஸை தூக்கிட்டு போய் ஊர் ஊரா வீதி வீதியா ஒரு பொய்யை பேசிட்டு வந்தான்னு. நான் உண்மை தான் பேசுறோம். இதெல்லாம் மளிகை கடையில் வாங்கின இந்த பட்டியல். பச்சரிசி சாப்பாட்டு அரிசி ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் ஐம்பது, திமுக ஆட்சியில் எழுபத்தி ஏழு ரூபா, கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு ரூபா ஒரு கிலோவுக்கு அதிகம். அதே பொன்னி புழுங்கல் அரிசி ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் ஐம்பது, திமுக ஆட்சியில் எழுபத்தி ரெண்டு. இட்லி புழுங்கல் அரிசி ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் முப்பது, திமுக ஆட்சியில் நாற்பத்தி எட்டு. கடலை எண்ணெய் ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் நூத்தி முப்பது, திமுக ஆட்சியில் நூத்தி தொண்ணூறு. நல்லெண்ணெய் ஒரு கிலோ இருநூத்தி ஐம்பது அண்ணா திமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் நானூறு. துவரம்பருப்பு ஒரு கிலோ எழுபத்தி நாலு ரூபா அண்ணா திமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் நூத்தி முப்பது. உளுத்தம் பருப்பு ஒரு கிலோ எழுபத்தி ஒன்பது, திமுக ஆட்சியில் நூத்தி இருபது. இதையெல்லாம் எதற்கு சொல்கிறேனால், ஒரு ஆட்சின்னு வந்தா மக்களுக்கு நன்மை செய்ய வேணும். குறிப்பா ஏழை எளிய மக்கள் அன்றாட வேலைக்கு சென்றால் தான் அவருடைய வீட்டில் அடுப்பு எரியும். அப்படிப்பட்ட மக்கள் படுகின்ற வேதனை, துன்பம், அதை பத்தி எல்லாம் இந்த அரசாங்கத்துக்கு கவலையே இல்லை. இவ்வளவு விலைவாசி உயர்ந்திருக்குது, இதை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்குது? எதுவுமே இல்லை. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது இந்த விலைவாசி ஏறுகின்ற பொழுது அதை கட்டுப்படுத்துவதற்கு விலை கட்டுப்பாட்டு நிதி என்று நூறு கோடி ஒதுக்கி, அண்ணன் தான் இதுக்கு மந்திரியா இருந்தார், ஆனா செல்லூர் ராஜு தான் கூட்டுறவுத்துறை மந்திரியா இருக்கும்போது நூறு கோடி ஒதுக்கி எந்த உணவுப் பொருள் விலை ஏறுதோ அந்த உணவுப் பொருள் எங்க மா எந்த மாநிலத்தில் விலை குறைவா இருக்குதோ அங்க போய் கொள்முதல் செய்து வாங்கிட்டு வந்து கூட்டுறவுத்துறையின் மூலமா அந்த விலையை குறைச்சி மக்களுக்கு விலை குறைந்த விலையில உணவுப் பொருள் கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். மக்களுக்காக பணியாற்றிய அரசாங்கம் அண்ணா திமுக. குடும்பத்துக்காக இருக்கின்ற அரசு திமுக அரசு. மக்களை பற்றியே கவலைப்படாத ஒரு அரசாங்கம்னா அது திமுக அரசாங்கம் தான். இன்றைக்கு எண்ணி பாருங்க, இன்றைக்கு நாட்டு மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய அரசாங்கம் அதிமுக அரசு. எப்பொழுது பார்த்தாலும் வீட்டு மக்களுடைய சிந்தனையிலேயே இருக்கின்ற முதலமைச்சர் திரு ஸ்டாலின். அந்த திரு ஸ்டாலின் குடும்பத்தில் திரு உதயநிதி எம்எல்ஏ ஆக்குனாங்க, பிறகு அமைச்சராக்கினாங்க, இப்ப துணை முதலமைச்சர் ஆகிட்டார். இதுலதான் கவனம் இருக்குது. நாட்டு மக்களுக்கு என்ன பிரச்சனையே, அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்க வேணும், அதுல கவனம் கிடையாது. அது மட்டும் இல்ல, இப்போ ஒரு வாரத்துக்கு முந்தி திரு ரகுபதி பேசுறார், திரு ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராம். ஏன்னா கடையிலே கிடைக்குது முதலமைச்சர், கொட்டம் கட்டி வாங்கிட்டு வருதுக்கு. மக்கள் ஓட்டு போட்டு மக்கள் தேர்ந்தெடுக்க வேணும், அப்பதான் ஆக முடியும். திரு கருணாநிதி குடும்பம், திரு ஸ்டாலின் குடும்பத்துல ஒருத்தர் அடையாளம் கட்டிக்கிட்டா மக்கள் தேர்ந்தெடுத்து முதலமைச்சர் ஆக்கிடுவாங்களா? என்ன உழைப்பு இருக்குது? கட்சியிலையும் உழைப்பு இல்ல, நாட்டு மக்களுக்கு உழைப்பு இல்ல. திரு ஸ்டாலின் குடும்பத்துல அவர் குடும்பத்துல அவருடைய மகனா இருக்கார், அதுதான் அடையாளம். வேற என்ன அடையாளம் இருக்குது? மக்களுக்காக என்ன உழைத்தீங்க? ஆக நாட்டு மக்களை ஏமாற்றி திரு கருணாநிதி குடும்பம் இருக்கின்ற பொழுது ஸ்டாலின் அவரை முதலமைச்சராக்குனாங்க. அதுக்கு பிறகு உதயநிதி கொண்டு வருவதற்கு முயற்சி பண்றாங்க. இப்ப இன்பநிதியை கொண்டு வருவதற்கு முயற்சி பண்றாங்க. இது என்ன குடும்ப ஆட்சியா வர வேணும்? சிந்திக்க, குடும்ப ஆட்சி வேணும். அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டிக்கிட்ட தேர்தலா இருக்க வேணும். வாரிசு அரசியலுக்கு முடிவு கட்டிக்கிட்ட தேர்தலா இருக்க வேணும். ஆனா என்ன பட்டாவா போட்டு வச்சிருக்குது இன்னைக்கு தமிழ்நாடு? திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் முதலமைச்சரா வரணுமா? இங்க இருக்கிறவங்க யார் வந்தாலும் ஏத்துக்க மாட்டாங்களா? இது ஜனநாயக நாடு, யார் வேணாலும் வரலாம். மக்களுக்கு சேவை செஞ்சு மக்களுக்கு நன்மை செஞ்சு இப்படி இருந்தா யார் வேணாலும் உயர்ந்த இடத்துல வரலாம். அது அண்ணா திமுக தான் முடியும். திமுக முடியவே முடியாது. திமுக கட்சியிலையும் வர முடியாது, அவரோட அதிகாரத்திலையும் வர முடியாது. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு ஸ்டாலின் அரசாங்கத்தில் மிகப்பெரிய ஊழல், டாஸ்மாக் ஊழல். உங்களுக்கு நல்லா தெரியும். டாஸ்மாக் கடை தமிழகத்தில் ஆறாயிரம் கடை இருக்குது. ஆறாயிரம் மது கடையில் இந்த மது பிரியர்கள் போய் அங்க மது பாட்டில் வாங்கினா ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகமாக கொடுத்து வாங்கணும். ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்கிது. அந்த ஒன்றரை கோடி பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகமானா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி இந்த மதுபான கடையிலிருந்து மட்டும் வருது. மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி, வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி, நாலு ஆண்டுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் கோடி டாஸ்மாக் ஊழல் செய்த அரசு திமுக அரசாங்கம். உண்மைதானே? எல்லா வலைதளத்திலும் வந்திருக்குது, பத்திரிகையிலும் வந்திருக்குது. இப்போ இடி, மத்திய நிறுவனத்தில் இடி வந்து இந்த டாஸ்மாக்களை தோண்டி எடுத்து ஆயிரம் கோடி முறைகேடு நடைபெறுவதாக பத்திரிகையெல்லாம் செய்தி வெளிவந்திருக்குது. மேலும் முழுமையா விசாரிக்கப்பட்ட நாற்பதாயிரம் கோடி டாஸ்மாக்ல மட்டும் ஊழல் நடைபெற்றிருக்கும் என்று இந்த செய்தியில தெரிவிக்கிறாங்க. ஆக இந்த அரசாங்கம் கொள்ளையடிப்பதற்காக இந்த அரசாங்கம் இருக்குதே ஒழிய நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வதற்காக திமுக அரசாங்கம் இல்லை என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன்.